அல் வாலிது அவ்சத்து மின் அப்வாபில் ஜன்னah. வாப்பாவும் உம்மாவும் அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், எமக்கான சுவனத்தினுடைய வாயில்கள். இன் ஷி'த், நீங்கள் நாடினால் அந்த வாயிலை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வயின் ஷி'த், நீங்கள் நாடினால் வாப்பாவோடு சண்டையிட்டு உறவுகளோடு சண்டையிட்டு அந்த வாயிலை தகர்த்துக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்தார்கள். ரஹிம அன்ஃபுன் சும்ம ரஹிம அன்ஃபுன் சும்ம ரஹிம அன்ஃபுன், நாசமடையட்டும் நாசமடையட்டும் நாசமடையட்டும். அல்லாஹு அக்பர். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அகிலத்தினுடைய அருள்கொடை. இவ்வளவு கடினமான வார்த்தைகளை பதிவு செய்து எங்கும் பார்க்க முடியாது. மூன்று முறை அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், நாசமடையட்டும் நாசமடையட்டும். அல்லாஹுவின் தூதரே, யார் நாசமடையட்டும்? உம்மாவும் வாப்பாவும் உயிரோடு இருந்து உம்மாவுக்கும் வாப்பாவுக்கும் பணிவிடை செய்யாமல் உம்மாவையும் வாப்பாவையும் நோவினைப்படுத்தக்கூடியவன் நாசமடைந்து நாசமடையட்டும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். என் பாச உறவுகளே, ரமதான் நமது வாழ்க்கைக்குள்ளாக வருதல் என்பது ஒரு பெரிய ஆச்சரியம். அதைத்தான் அரபிகளை சொல்வார்கள், ரமதானை அடைவது ஒரு பெரிய பாக்கியம், என்னுடைய தாயோடியும் தந்தையோடியும் ரமதானை அடைவது ஆக பெரிய ஒரு பாக்கியம். அல்லாஹ் எல்லோருக்கும் அந்த பாக்கியத்தை தரப்போவதில்லை. வாப்பாவை அடக்கம் செய்ததற்கு பிறகு, உம்மாவை அடக்கம் செய்ததற்கு பிறகு இனி எப்பொழுது காண முடியும் சகோதர சகோதரிகளை அந்த முகத்தை? அதனால்தான் என்னுடைய மார்க்கம் என்ன சொல்கிறது என்று சொன்னால்,